நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவுக்கான டெஸ்ட் கேப்டனை எப்போ அறிவிக்க போறாங்க அப்படின்றத தாண்டி யார் அறிவிக்க போறாங்க அப்படின்றதுல தான் ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஆர்வமா எதிர்பார்த்திருக்கு. இன்னைக்கு இந்தியாவுக்கு அடுத்த டெஸ்ட் கேப்டன் யார் இருக்கலாம் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம். நம்ம கூட former state cricketer doctor V V Giri sir இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம்.
ஓகே.
கேப்டன்சி இஷ்யூ வந்து திடீர்னு காம்ப்ளிகேட் ஆயிடுது.
ம் ம் ம்
ஏன்னாக்கா ரெண்டு பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க, ரோஹித் சர்மா, கோலி.
விராட் கோலி. ஆ
நம்ம அதை ஏன் ரிட்டையர் ஆனாங்கிறது பேச வேண்டாம்.
ம் ம்
ஏன்னா அது வந்து so many things நம்ம மைண்டில் வந்து ரசிகர்களுக்கு அது புரியாது.
ம் ம்
நான் என்ன புரியாதுன்னு ஏன் தைரியமாக சொல்கிறேன்னாக்கா அவ்வளோ விஷயம் இருக்குது அதில்.
ம்
அதனால் வந்து அதை பற்றி ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக பேசணும். ஸோ ரோஹித் சர்மா எக்ஸ்பெக்டட், ஆனால் அவர் தான் கேப்டன்னு முதல்ல அனௌன்ஸ் எல்லாமே சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
பட் லாஸ்ட் மினிட்ல அவர் வந்து வித்ட்ரா பண்ணிட்டார்.
இல்ல, அவரே நிறைய இடத்துல சொல்லியிருந்தாரு.
அல்ல இல்லை, அவர் தான் கேப்டன் எல்லாமே டிசைட் பண்ணது தான் அது ஆக்சுவலாக.
ஆ ஆ ம் ம்
அவர் வந்து ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவர் ஆனால் அவர் கேப்டன்சிலேருந்து விலகினதை வந்து இந்தியாவில் ரொம்ப பேர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ம்
அதுதான் ஒரு ஸ்ட்ரேஞ்ச் திங். சர்டன் கேப்டன் சொன்ன ஆளை ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டாங்க.
ம் ம்
ஏன்னா அவர் வந்து ஃபிட்னஸ் இல்லை, பர்ஃபார்ம் பண்ணுவாரான்னு தெரியல, அஞ்சு டெஸ்ட்டு ஒழுங்காக விளாட முடியுமா இங்கிலாந்தில், அதுவும் இங்கே most difficult condition to play, அது மாதிரி விளாட.
ம் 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 ம்
ஸோ அதனால் என்ன, surprisingly people accepted Rohit Sharma retirement.
ம் ம்
ஆனால் அடுத்தது பாம்ஷெல் என்னன்னாக்கா கோலி அனௌன்ஸ் his retirement.
ம்
இது வந்து ஏன் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், அது அப்புறம் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் கோலி வந்து பீப்புள் சேட் இந்த மாதிரி கோலி கேப்டன்சி கேட்டார், கொடுக்கல பிசிசிஐன்னு.
ம் ம்
அதை நான் வந்து பிசிசிஐ பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு சொல்லுவேன்.
ம்
ஏன்னா இவர் கேட்பார், ஃபஸ்ட்டு வேணாம்பார், பிசிசிஐ கேட்கணும், அப்புறம் இவர் கேப்டன்சி கேட்பார், பிசிசிஐ கொடுக்கணும். இது என்ன இதுவா, ஸ்கூலுக்கு இதுவா, சான்ஸ் இவர் தானே வேணான்னு சொன்னார், இவர் தான் வேணான்னு சொல்லி வெளியே போனார்.
ம் ம்
ஸோ அதனால் அதனால் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆஸ் அ பிளேயர் விளையாடுனா விளையாடு, அவ்வளோதான். And he refuse to captain the side after twenty twenty one.
ம்
Twenty twenty அந்த பேர்த்தில் விளையாட்டு போனார்.
ம்
அதுக்கப்புறம் அவர் வந்து கேப்டன்சி பண்ணாமல் எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, அதனால் வந்து கேப்டன்சி வந்து அவர் வந்து வேணான்னு சொல்லிட்டு தான் இது பண்ணார்.
ம்
ஸோ அதனால் I won't give the captaincy back to him கண்டிப்பாக. பட் ஆஸ் அ பிளேயர் விளையாடணும். பட் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணது வந்து அது வந்து பிட் ஷாக்கிங். ஏன்னா ஒரே ஒரு ஷாக் தான் எனக்கு, எப்படி ரோஹித் சர்மா வந்து I don't expect him to perform well in England, அதே மாதிரி Kohli also I don't expect him to perform well in England.
ம்
ஏன்னா இங்கிலாந்து போனவர் ஜிம்மி ஆண்டர்சன் வந்து சொல்லி சொல்லி தூக்கினார் அஞ்சாவது ஸ்டம்பில், ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டம்ப்னே பேர் வந்து வந்துட்டு அவருக்கு.
ம் ம்
அந்த அளவுக்கு வந்து அவுட் ஆகிட்டு வந்தார். அதுவும் எப்படின்னா ஒரு பன்னி மாதிரி பன்னி மாதிரி அவரோட ஆவரேஜே ஃபிஃப்டி த்ரீலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்தது.
ம் ம்
அவுட் ஆகி அவுட் ஆகி வந்தார்.
அதை ஒன்றும் ரெக்டிஃபை பண்ணிக்கல கோலி. அதனால் வந்து ரெக்டிஃபை பண்ணாக்க என்னென்னாக்கா, இப்போ for example Steve Smith or Joe Root இவங்கெல்லாம் வந்து டிஃபெக்ட் ரெக்டிஃபை பண்ணி செஞ்சுரி ஆஃப்டர் செஞ்சுரி அடிக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் கோலி அதை பண்ணலை. அப்புறம் ஏன்னா கடைசி அஞ்சு வருஷம் அவருக்கு வந்து நம்பர் ஆஃப் செஞ்சுரிஸ் ரொம்ப கம்மியாயிடுது. ஸோ அதனால் வந்து I don't expect Kohli to do miracles in England.
ம் ம்
இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, ஏன்னா ஹீரோ வர்ஷிப், கோலி அடிப்பார், அது இப்போ ஜாம்பவான், அது இது இதுன்ட்டு அவ்வளோ பிளேயர் அடிச்சிருக்காரு, பத்தாயிரம் பன்னெண்டு, இதெல்லாம் இந்த இன்னி ஃபார்மில் யார், அவ்வளோதான், அதான் கணக்கு.
ம்
ஸோ அதனால் வந்து கேப்டன்சி வந்து பிசிசிஐ பண்ணது கரெக்ட். இவங்க ரெண்டு பேரும் கேப்டன்சி கொடுக்காது கரெக்ட். அண்ட் இப்போ வந்து சாய்ஸ் வந்து யார், மூணு பேர் இருக்காங்க சாய்ஸ்.
ம் ம் நாலு பேர் இருக்காங்க எனக்கு எனக்கு
நீங்கள் நாலாவது ஆள் நான் கன்சிடரே பண்ண மாட்டேன்.
ராகுல்.
நீ நாலாவது ஆள் பந்த்
பண்ட் ஓகே ஓகே சார் நான்
கன்சிடரே பண்ண மாட்டேன் நான். அவருக்கு கேப்டன்சி கொடுத்தாக்க ஸ்டூபிட் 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 தான் இந்தியா.
ஓகே.
அதனால் மூணு பேர் தான். ஃபஸ்ட்டு வந்து கில், அடுத்தது கேஎல் ராகுல், அடுத்தது ஸ்ரேயாஸ் ஐயர்.
ம் ம்
இது மூணு பேர் தான் அவங்க கேப்டன்சி இது பண்ணுறாங்க.
ஸ்ரேயஸ் ஐயர் அன்எக்ஸ்பெக்டட். ஆ ஆ ஆ இல்லை, நான் பண்ட்டுன்னு தான் நான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை வேற யார்? பத்து மூணாவது ஆள் சொல்கிறேங்க.
ரெண்டாவது ஆப்ஷன் கில்லு வேண்டாம், பண்ட்டை கேப்டன் ஆக்குங்க அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன்.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னாக்க மூ ஆப்ஷன் யார் யார்
ஆ பண்ட், ராகுல், பும்ரா.
அது சொல்லிட்டு பும்ரா அதான் சரி.
பும்ரா இன்ஜுரி பிரான் ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்படி பும்ரா இல்லாத பட்சத்துல பண்ட் தான் கேப்டனா இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். ஏன்னா பண்ட் வந்து சேனா கண்ட்ரீஸ்ல ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏழு தடவை நைன்டி பிளஸ் ஸ்கோர் அடிச்சிருக்காரு அப்படின்னு ஒன்று. விக்கெட் கீப்பராக வேற இருக்காரு, கேப்டன்சி அனுபவமும் இருக்கு டெஸ்ட்ல ஆடும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது அவரால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட முடியும் கேப்டனா அப்படின்றது ஒன்று. அவர் வந்து ஒயிட் பால்ல ரொம்ப மோசமாக ஆடலாம், ஆனால் ரெட் பாலை பொறுத்தவரை அவர் கிங்கு அப்படின்றதுல அசைக்க முடியாத நம்பிக்கையில இருக்கேன்.
ஒயிட் பால்ல ஏன் மோசமாக விளாடுறார்
தப்பான ஷாட்ஸ் செலக்ட் பண்றதுல, தப்பான ஷாட்ஸை ஆடுறதுல.
திருப்பி சொல்லுங்க. தப்பான ஷார்ட்ஸுக்கு ஒயிட் பால் ரெட் பால் கணக்கு கிடையாது, மைண்டு.
ம் ஓகே.
அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பான ஷாட் கிரிக்கெட்டில் விளையாடுறீங்கனாக்க that means your mind is not there, your select shot selection is wrong, what your thinking is wrong.
ம் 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 ம்
அதை தான் சுனில் கவாஸ்கர் சொன்னார்.
ம்
அந்த மேட்ச் டு மெல்போர்ன் டெஸ்ட் உதப்பட்டதுக்கு முழு காரணம் பந்து.
ம் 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 ம்
கையை விட்டு போச்சு அந்த மெல் மெல்போர்ன் டெஸ்ட். ஏன்னா டீக்கு அப்புறம் த்ரீ விக்கெட்ஸ் டவுன் டீம் போது ஏழு விக்கெட் கையில் இருந்தது.
ம்
அந்த ஏழு விக்கெட் வச்சுட்டு டூ ஹவர்ஸ் விளையாண்டுருக்கலாம் ஈஸியாக. இவர் வேணுன்ட்டு சுற்றிட்டு அவுட் ஆனார்.
ம்
ஸோ ஏற்கனவே ஒரு கேட்ச் விட்டான் அவன், மறுபடியும் சுற்றினார். அது அதுதான் கவாஸ்கர் பொறுக்காமல் ஸ்டுப்பிட் ஸ்டுப்பிட் ஸ்டுப்பிட்னு சொன்னார்.
ம்
அதனால is a mind game.
ம்
Mind game அவருக்கு வரவே வராது. அது rule out.
ம்
He may be extraordinary player, ஆனால் அப்போ மைண்ட் இல்லாமல் விளாடணும், அப்போ தான் விளையாட முடியும்.
ம்
அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் வந்து உயிரை கொடுத்து விளையாடுறாங்க பாதி பேர்?
ஒரு டீமில் எடுத்துக்கோங்க, கேஎல் ராகுல் உயிரை கொடுத்து விளையாடுறாரு, சுப்மன் கில் உயிர், சாய் சுதர்ஷன் உயிரை கொடுத்து விளையாடுறாரு. ஏன் விளையாடுறாங்க?
ம்.
It's not game, it's mind.
ம்.
அந்த மைண்ட் அப்ளை பண்ணணும். ஷார்ட் செலெக்ஷனில் மெயினாக அப்ளை பண்ணணும். டீம் வந்து பேடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில ஷார்ட்லாம் கட் பண்ணணும்.
ம். ம்.
நான் எப்போவுமே சொல்லிருக்கேன், ராகுல் டிராவிட் வந்து என்கிட்ட ஒருத்தர் சொல்லியிருக்காரு, cover drive is a talent, leaving that ball is bigger talent.
ம். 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 ம்.
அதனால் யாருமே leaving that ball is bigger talent. ஏன் லீவிங் that பால்?
ம்.
அடிக்க போகிற சமயத்தில் கண் நம்ம டீம் பேட் பொசிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு அதை வித்ட்ரா பண்ணணும் பேட்டை. அதுதான்.
ம்.
அதெல்லாம் சுத்தமாக பந்துக்கு வராது.
ம்.
I will never ever consider as a captain.
Okay.
கொடுக்கலாம், ஏன்னா காட் ஃபாதர்னு ஒன்று இருக்குது, புஷ்ஷுன்னு ஒன்று இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதை வச்சு வரலாம். நாளைக்கு நீங்கள் கேட்கலாம், பார்த்துங்களா பந்த் வந்துட்டார் அப்படின்ட்டு கேப்டனா. That is stupid in my opinion.
okay. இல்ல ஆ ஓகே.
அதனால் கில்லு தான் கொடுத்தாகணும். அடுத்தது ஸ்ரேயாஸ் ஐயர் ஆர் கேஎல் ராகுல்.
ம். ம். ம்.
கேஎல் ராகுல் வந்து is fighting. ஏன்னா இப்போ சேஞ்ச் பண்ணி விளையாடுறாரு அவர். அது அது அந்த அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கேமே சேஞ்ச் பண்ணுறாரு
இல்ல அது ஓகே. ஆ. ம். ம்.
அக்கார்டிங் டு the format. அது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து ஒரு கேமை சேஞ்ச் பண்ணுறாருனாக்க அந்த அளவுக்கு அவர் கெப்பாசிட்டி இருக்குது.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மெய்டன் கொடுத்த ஆள் பவர் பிளேயில் நம்ம எல்எஸ்ஜிக்கு வாங்கி ஓனர்கிட்ட திட்டு வாங்கி எல்லாம் ஆச்சு.
ம். ம்.
இப்போ வந்து இந்த வருஷம் அதிரடி மண்ணா அடிச்சுட்டு இருக்காரு. உட்காந்து ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி போயின்னு இருக்கு ஸ்ட்ரைக் ரேட்.
ம். ம்.
அந்த மாதிரி is able to do.
ம். ம்.
So that means improvisation, கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
பெங்களூரில் வின் பண்ணிட்டு இப்படி பண்ணார், அதெல்லாம் பியோர் டிட்டர்மினேஷன். யாருக்கு இந்த மாதிரி டிட்டர்மினேஷன் இருக்கோ அவன் தான் கேப்டனாக இருக்கணும்.
இல்ல அது ஓகே. ராகுல் தன்னுடைய அளவுல ஒரு நல்ல கிரிக்கெட்டர், நல்ல ஒரு பேட்ஸ்மேன். அவரால் இத்தனைக்கும் விராட் கோலி நம்பர் ஃபோர் அந்த இடத்துல வந்து நான் நான் ராகுல் தான் சஜஸ்ட் பண்றேன். ஏன் அப்படின்னா இனிஷியலா ரெண்டு மூணு விக்கெட் போயிடுச்சு அப்படின்னா அது ராகுலால மட்டும்தான் அந்த இடத்துல நிக்க முடியும், அவரால் மட்டும்தான் நின்று ஆட முடியும், தேவைப்படுற நேரத்துல ஆக்சிலரேட்டும் பண்ண முடியும். அதுல நான் எதுவும் மாற்று கருத்து கிடையாது.
நீங்கள் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்லாம் மற்ற பிளேயருக்கு இல்லை கிடையாது.
ஆ அதுல ஆ அதுல மாற்று கருத்து இல்லை.
அது அதை சொல்லுங்கள், அடித்து சொல்லுங்கள் அது. ஆமாம், அதனால தான் he stands டால்.
ஆனா டெஸ்ட் கிரிக்கெட் அப்படின்ற போது ஒரு அக்ரஷன் வேணும்ல, ராகுல் கிட்ட இது இருக்கா அப்படின்னு கேக்குறேன்.
ம் டெஸ்ட்டில் அக்ரெஷன் வேண்டாம், your mistaken. D டுவெண்ட்டியில் தான் அக்ரெஷன் வேணும். டெஸ்ட்டில் வந்து sober cricket, your strike rate fifty இருந்தால் போதும்.
இல்ல சார், அக்ரஷன் மீன் அந்த அந்த இதுல சொல்லல.
ஆ
இப்போ ஆஸ்திரேலியாலாம் ஆட போனா வந்து அந்த பிளேயர்ஸா இருக்கட்டும், அங்க இருக்கிற மக்களா இருக்கட்டும், நம்மளை எந்த அளவுக்கு வந்து டிமோட்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு அகேன்ஸ்டா நம்ம வந்து ஃபைட் பண்ணி ஆடணும்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஸ்லெட்ஜிங்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்களா, அதை ஆ அதை சொல்றேன்.
இல்லை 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 அதெல்லாம் அதை அதை சி அதெல்லாம் வந்து ஸ்லெட்ஜிங். அதுதான் ஸ்லெட்ஜிங். ஸ்லெட்ஜிங்னு வந்து ஈல்ட் ஆகிறது வந்து பந்து, not others.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து இனிஷியலாக போகணுன்னே ஸ்லெட்ஜிங்கில் மாட்டிப்பாங்க, அவங்க நீடில் பண்ணுவாங்க உங்களை.
ம்.
கோலி இன்னைக்கு நீடில் பண்ணுறாங்க, ஏன்னா is aggressive nature.
ம். ம்.
Kohli is not calm.
அதாவது எப்படின்னாக்கா லுக் த்ரூம்பாங்க. எனக்கு சொல்லிலாம் கொடுத்தாங்க அந்த கோச்சிங். எப்படின்னாக்க பேட்டிங் ஆடுறேன், ஆடி நல்லா விளையாண்டுருக்கேன், ஃபாஸ்ட் பவுலர் வந்து கிட்டக்க வருவான், கிட்டக்க வந்துட்டு உன்னை வந்து ஏதாவது திட்டுவான், உன்னை திட்டுவான், உன் ஃபேமிலியை திட்டுவான், எல்லாரையும் திட்டுவான். நீ என்ன பண்ணணும், லுக் த்ரூ ஹிம், அவனையே பார்த்துட்டு இருக்கணும், அப்படியே போயிடுவான் அவன். லுக் த்ரூ ஹிம்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி அவன் கொஞ்ச நேரம் பார்த்துனா அவனுக்கே இதுவாகிடும், சரி நம்ம வேஸ்ட் நம்ம கத்துன்னு சொல்லிட்டு போயிடுவான். என்னென்னு மெகராட்லாம் நிறையா பண்ணியிருக்கான். ராகுல் டிராவிட் நீங்கள் பார்த்தோன்னா அப்படியே பார்த்துட்டு இருப்பான். அது மாதிரி சுனில் கவாஸ்கர் ரியாக்ட் பண்ணுவான்.
ம்.
ரியாக்ட் பண்ணி பார்ட்னர் அழைச்சிட்டு போய் உள்ள அதெல்லாம் ஆச்சு ஆஸ்திரேலியாவில் ஒரு கெலட்டா, சேத்தன் சௌஹான் அழைச்சிட்டு போய் உள்ள அதெல்லாம் ஆச்சு.
ம், ம்.
பட் டெண்டுல்கரை அசைக்க முடியாது. டெண்டுல்கர், டிராவிட், லக்ஷ்மன் இவங்கெல்லாம் வந்து எந்த ஸ்லட்ஜிங்கும் அசைக்க முடியாது அவங்க. அதுதான் பிளேயர்.
ம்.
அந்த அந்த கண்ட்ரோல் இருக்கணும். ராகுல் கேஎல் ராகுலுக்கு அந்த கண்ட்ரோல் இருக்குது.
இல்ல இப்போ என்ன சொல்றாங்கன்னா, விராட் கோலி கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து ஆஸ்திரேலியா அங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம பிளேயர்ஸை பார்த்து பேசுறதே கம்மியா கம்மியாயிடுச்சு. நீ ஸ்லெட்ஜ் பண்ணா நானும் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்றாங்களே.
இல்லை, அது அது not நெசசரின்றேன். You can laugh it off.
ஆ.
அதாவது அவன் ஏதாவது திட்டினான்னா சிரிச்சிட்டு கூட போயிடலாம். ஈவன் கம்பீர் கூட அதில் மிஸ்டேக் பண்ணுவான். Gambhir will go for fight.
ம்.
அதான் நாட் நெசசரின்ற நான். ஏன்னா நான் நிறைய கிரிக்கெட் விளையாடுருக்கேன். என் ஆப்போனண்ட் வந்து என்னென்னலாம் என்டர்டெயின் பண்ணுவாங்க. அப்போ கிளியராக you can laugh it off.
நமக்கு கேம் கேம் முக்கியம் அப்படின்ற இடத்துக்கு வந்து ஓகே.
அவ்வளோதான். மைண்டில் அந்த மாதிரி வச்சுடணும். நமக்கு மேட்ச் வேணும், நீ என்ன வேணால் பண்ணு, நாங்கள் வின் பண்ணி காமிக்கிறோம்.
ம்.
அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. அதான் கேஎல் ராகுலுக்கு அந்த ஹேபிட் இருக்குது.
ம், ம்.
நிறைய வந்து இம்ப்ரவைசேஷன் பண்ணுறாரு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அது இந்த வருஷம் டி டுவெண்ட்டியில் எப்படியா இடம் வாங்கணுன்ட்டு அதிரடி ஆட்டம் ஆடுறாரு.
ம்.
அண்ட் அதே சமயத்தில் ஆங்கரும் பண்ணுறாரு. என்னென்னமோலாம் மேஜிக் பண்ணுறாரு அவர். And also senior most player வேறு.
ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேர் போனதுனால he become senior most player.
ம், ம்.
So our captaincy கொடுத்தாக்க it's good. But ஆனால் is a proven ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க எல்லாரும். ஏற்கனவே கேப்டன்சி கொடுத்துட்டு ஃபெயில் ஆகிட்டாரு, சரியாக பண்ணலை அப்படின்ட்டு
ம். ரெண்டு மேட்ச் பண்ணதான் ஞாபகம். ரெண்டு மேட்சோ மூணு மேட்சோ கேப்டன்சி பண்ணதா டெஸ்ட்ல.
என்னமோ சொல்கிறாங்க. சே ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் போயின்னு இருக்கு.
ஆ.
அதனால தான் சுப்மன் கில்லை இது பண்ணுறாங்க. சுப்மன் கில்லுக்கு வந்து பயங்கர GOD FATHER சப்போர்ட் இருக்குது.
ம். ம்.
அவரை ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு தோடுறது இப்போ இருக்கிறத பார்த்தாக்க. அதனால் அவர் வந்து is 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 a definite கேப்டன்னு சொல்லலாம் அது. So K L ராகுல் will be the deputy captain நினைக்கிறேன்.
ஓகே.
இதுதான் இருக்கணும்.
ஓகே.
ஓகே, எனக்கு பந்துக்கு வந்து பிளேஸே எனக்கு உதைக்குது.
கில் ஆ.
ஏன்னா K L ராகுல் if is able to keep wicket, where is the place for Pant?
ம். ம்.
யோசிச்சு பாருங்கள். ஜூரலில் போட்டுக்கலாம். ஆறு கேஎல் ராகுல் கீப் பண்ணால் பண்ணட்டும், இல்லைன்னா ஜூரல். அது மாதிரி மறுபடியும் பந்த் வந்து அந்த மெல்போர்ன் டெஸ்ட் பண்ண மாதிரி பண்ணாருனாக்க நோ எக்ஸ்கியூஸ்.
ம்.
கம்பீர் விடவே மாட்டார் அவர். கம்பீர் மேபி ஒன்றும் கண்டுக்காமல் இருக்கார் போல இருக்குது. ஆர் என்ன ரியாக்ஷன் தெரியல அதை பற்றி, அந்த மெல்போர்ன் இன்சிடெண்ட்.
ம். ம்.
பட் மற்றபடி வந்து கண்ணாப்பெல்லாம் திட்டக்கூடிய ஆள் கம்பீர். கம்பீர் வந்து கோலி மாதிரி ஆங்கர் மேன்.
ம். ம்.
அவரால் சும்மா இருக்க முடியாது.
அவர் டெஃபினட்டாக அதே பண்ணுவார்.
ஓகே.
டெண்டுல்கர் மாதிரியோ ஒரு டிராவிட் மாதிரியோ இருக்க முடியாது.
எனக்கு ம் ம்
ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, I rule out Pant.
Okay. Gill வந்து டெக்னிக் வைஸ் இல்லை அப்படின்னாலும், டெக்னிக் வைஸ் இல்லைனா நம்பர் வைஸாகவே பேசுவோமே.
இல்லை,
டெக்னிக் வைஸ் மோசமாக இருந்தாலுமே நம்பர் வைஸாகவே பேசுவோம்.
ஏ
கில் டெஸ்ட்டுல அவருடைய நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப லோவாக தான் இருந்திருக்கு. இத்தனைக்கும் சேனா நாடுகளில் வந்து அவர் வந்து ஈவன் ஒரு ஒரே ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, இல்லை அதுவும் அடிக்கலையா அப்படின்றது ஞாபகம் இல்லை. ஆனால் அடிக்கலை, மேக்சிமம் அடிக்கலை. அவரோட ஆவரேஜ் பத்தொம்போது அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்க அவே கிரவுண்ட்ல உங்களால வந்து ஆடவே முடியல, நீங்க எப்படி டீமை ஃப்ரண்ட்ல இருந்து லீட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
கோலி வந்து என்னை கேட்டாங்க ஒரு இன்டர்வியூவில், கோலியை பற்றி ரிட்டையர்மெண்ட் பற்றி என்ன சொல்கிறீங்கன்னாங்க.
ம் ம்
நான் என்ன சொன்னேன், கோலியோட கெரியரை வந்து மூணாக பிரிக்கலாம்.
ம் ம்
He started playing at twenty eleven, okay, twenty fourteen வரைக்கும் ஸ்ட்ரகிளிங், அவரால் சரியாக ரன் அடிக்க முடியல.
ம் ம் ம்
ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு வந்துடுவார், அந்த மாதிரிலாம் இருந்தது.
ம் ம்
டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் ஆரம்பித்தார், நூறு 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 அந்த மாதிரி டுவெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் நூறு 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 அடிச்சிருந்தார்.
ம் ம்
அவரோட அடித்த ரன்னெல்லாம் அந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி அந்த பீரியட் தான்.
ம் ம்
முன்னாடி அடிக்கல, பின்னாடி அடிக்கல. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் டவுன்ஃபால் ஆரம்பிச்சது. அஞ்சு வருஷத்தில் மூணு செஞ்சுரி. அவன் ரிக்கி பாண்டிங் சொல்லி காமிச்சான் ஒரு இந்தியன் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட, உங்கள் உங்கள் கோலி வந்து அஞ்சு வருஷத்தில் மூணு செஞ்சுரி அடிச்சாருன்னு சொன்னான்.
ம் ம் ஆமா ஆமா.
அப்படியே சொன்னான், உங்கள் கோலி அந்த அளவுக்கு கெல கெலாட்டா பண்ணாவும்.
ம் ம் ஓகே.
ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு யாருமே டவுன்ஃபால் இருந்து கிடையாது வேர்ல்டில் எந்த பேட்ஸ்மேனுமே. ஏன்னா நீங்கள் ஸ்டீவ் ஸ்மித் ஆகட்டும், ஆர் நம்ம இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஜோ ரூட் ஆகட்டும், வில்லியம்சன் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் பதினேழு பதினெட்டு செஞ்சுரி அடிச்சிட்டாங்க.
ம் ம்
கோலி மட்டும் மூணு செஞ்சுரியில் உட்காந்துருக்காரு. ஸோ இதுதான் ப்ராப்ளம். ஆனால் இந்தியாவில் தான் மூணு செஞ்சுரி அடித்தாலும் உங்கள் இடம் இருக்கும்.
ம்
ஏன்னா ஃபேன் பேஸ், ஹீரோ வர்ஷிப், அதுதான் ப்ராப்ளம் இந்தியாவில்.
ஓகே.
இந்தியாவில் ட்ராப்பே பண்ண மாட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னாக்க, கோலிக்கு முதல்ல மூணு வருஷம் விளை அடிக்கலை, ஆனால் அப்புறம் எப்படி அடிச்சார்?
ம் ம்
This applies to all cricketers.
Okay.
Is something called improvement.
இல்ல அது ஓகே, அது ஓகே. ஸ்ட்ரகிள் ஆகி ஆகிட்டு இருக்கிற ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிற ஒரு பிளேயருக்கு மீண்டும் மீண்டும் சான்ஸ் கொடுக்கறது தப்பு இல்லை. ஆனா சான்ஸ் கொடுக்கறது தப்பு இல்லை.
இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சான்ஸு முடியலனாக்கா மறுபடியும் மறுபடியும் அதே மிஸ்டேக் பண்ணாக்கா ட்ராப் பண்ண வேண்டியதான்.
ஆ அது ஓகே.
ம்
ஸ்ட்ரகிள் ஆகி ஆகிட்டு இருக்கிற ஒரு பிளேயர் கிட்ட சான்ஸ் கொடுத்து கேப்டன், டெஸ்ட் கேப்டன் அப்படின்றது சாதாரண பொறுப்பு கிடையாது. அவ்வளவு பெரிய பொறுப்பு அவர் தலையில வைக்கும் போது அவரோட ஃபார்ம் இன்னும் அடி வாங்கும்ல அப்படின்னு சொல்றேன்.
அது இல்லை, இது வந்து இது இப்படி கூட பார்க்கலாம்.
குஜராத் டீமில் அவர் கேப்டன் ஆன அப்புறம் நிறையா வந்து ரன் அடிக்கிறார், எக்கச்சக்கமாக ரன் அடிக்கிறார்.
ம்.
ஸோ அது வந்து ஒரு அட்வான்டேஜாக போகுது அவருக்கு.
ஓகே.
கேப்டன்சி இருக்கிறதுனால ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு is able to play well.
ம்.
So அந்த மாதிரி கூட பார்க்கலாம்.
ம் ம். சரி. ஆ.
நம்ம நீங்கள் சொல்கிறணும் நான் சொல்கிறணும் அதை பற்றி கவலை இல்லை. அவர் தான் கேப்டன்னு டிசைட் பண்ணியிருக்காங்க because he has got support.
ம். Okay. ம்.
நம்மளாம் நோ மேட்டர்.
ம் ம்.
ஸோ கண்டிப்பாக அவர் வந்து கேப்டன் ஆக போகிறார், அதில் டவுட்டே கிடையாது.
ஓகே. ஓகே. ஆ.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்க, ஜஸ்டிஃபை எப்படின்னாக்க, இனிமே வந்து அவர் ஃபெயிலியருக்கு சான்ஸ் இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தான் சான்ஸ்ன்றேன் நான்.
ஓகே. ஓகே. கில் கேப்டன் அப்படின்றது பிளான் பண்ணிட்டீங்க. இது பிளான் ஏ. பிளான் பி என்ன?
கேஎல் ராகுல் நான் ஏன் சொல்கிறேன்னாக்க, கேஎல் ராகுல் is one person நீங்கள் வந்து ரிலை அப்பான், அவரை நம்பி அவர் கையில் கொடுக்கலாம், அவர் காப்பாற்றுவார்.
ஓகே. ம்.
ஏன்னா is is ஒரு மாதிரி different player now. He showed the world that he can do magic.
ம். ம் ம்.
எப்படி டி டுவெண்ட்டியில் வந்து மெய்டன் ஓவர் கொடுத்த ஆள் வந்து அதிரடி ஆட்டம் ஆடுறாரோ, அண்டு ஆங்கரும் ஆடுறாரு, அதிரடி ஆடுறாரு பார்த்தீங்களா இந்த ஐபிஎல், அந்த மாதிரி வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிறார் ஆளை.
ம் ம்.
அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் அவர். That's why அவர் நான் சஜஸ்ட் பண்ணுறேன்.
ஓகே. சரி, ஓகே. ஓகே சார்.
பட் இதில் third option is Shreyas Iyer.
ah. ம் ம்.
Enormous push for him. அவர் எப்படியாவது கேப்டன் ஆகணும் ஒரு செக்ஷன் ஒர்க்கிங்.
ம்.
அதனால் அவரை வந்து வைஸ் கேப்டன் ஆனால் கூட ஆச்சரியப்பட மாட்டேன்.
ஓகே. ஓகே சார், மீண்டும் சந்திக்கலாம்.